அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருவண்ணாமலையில் பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் வரும் பொழுது வாரத்தில் இருக்கக்கூடிய ஏழு நாட்களில் என்னென்ன நாட்களில் பௌர்ணமி கிரிவலம் வந்தால் என்னென்ன பலன்கள் இருக்குன்ற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வாரத்தின் ஏழு நாட்களான ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்தந்த நாட்களுக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு முந்தைய பதிவுகளில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் வந்தால் என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தோம். அடுத்ததாக இந்த பதிவில் நம்ம செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செய்வதனால வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல கிரிவலம் செய்யும் பொழுது கடன் தொல்லை நீங்கி வளமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னா, விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் பௌர்ணமி தினமும் கூடி வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு அண்ணாமலையை கிரிவலம் வந்தா அண்ணாமலையார் தரிசனம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது ஐதீகம்னு சொல்றாங்க. செவ்வாய்க்கிழமை அன்று கிரிவலம் வர்றதுனால உத்தியோகம், அதாவது நாம் பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்படக்கூடிய பொறாமை, பிரச்சனைகள், ஏற்படக்கூடிய அவமானங்கள், பகை உணர்வு ஆகியவை வந்து நீங்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நாம் செய்யக்கூடிய வேலையில் வந்து நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், நம்ம விரும்பக்கூடிய இடங்களில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், துன்பங்கள் மற்றும் பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிற தகவலையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்பிக்கையின் அடிப்படையிலங்கிற தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தினால ஒவ்வொரு நாட்களுக்கு உண்டான அனைத்து சிறப்புகளும் நம்மளுடைய சேனலில் நம்ம பதிவு செய்திருக்கோம். அந்த வீடியோக்களுக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.